அன்னை பூமியை பாதுகாக்க ஆதிக்குடிகளை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிற Naam Tamilar கட்சியினுடைய பழங்குடியினர் பாசறையினருக்கும் அண்ணன் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள். அறிவார்ந்த பெருமக்களே, இங்கு பழங்குடியினர் என்றால் அவர்கள் நாகரிகமற்றவர்கள், அவர்கள் கல்வி அறிவற்றவர்கள், அவர்கள் சுத்தமில்லாதவர்கள் என்று சொல்லப்படுது. ஆனா இந்த இந்தியாவினுடைய முன்னாள் IAS ஆக இருந்த மனித உரிமையாளர் ஐயா ஹரிஸ் மந்தர் சொல்லுகிறார், இந்தியாவில் இருக்கிற ஏனைய சமூகங்களை காட்டிலும் ஒரு சமூகம் நாகரிகம் அடைந்த சமூகம் என்றால் அது பழங்குடியினர் தான் என்று சொல்றார். ஏனென்றால் மற்ற எல்லா சமூகங்களை விடவும், இந்தியாவில் இருக்கிற எல்லா சமூகங்களை விடவும் பழங்குடியினர்களுக்குள் தான் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றார். அப்படி ஏற்றத்தாழ்வுகள் குறைவாக இருக்கிற ஒரு சமூகத்தை தான் இன்றைக்கு நாகரிகமற்ற சமூகம் என்று நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். எதெல்லாம் ஏற்றத்தாழ்வுகள் பார்த்து எங்கெல்லாம் ஒருவன் மேல் ஒருவன் கீழ் என்று கொண்டாடுகிறார்களோ அந்த சமூகத்தை தான் இன்றைக்கு உயர்வான சமூகம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்ப சமீபத்தில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது. ஷெட்யூல் காஸ்டுக்கு கொடுக்கக்கூடிய, அருந்ததியருக்கு கொடுக்கக்கூடிய உள் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. அதில் அது குறித்து திமுகவினுடைய ராஜ்யசபா MP Wilson அவர்களிடம் கேட்கப்பட்ட போது அவர் சொன்னார், அதில் அது மட்டும் குறிப்பிடப்படவில்லை, அதில் மேலும் இந்த மண்ணில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு மேலும் சொன்னாரு, ஜூன் மாதமே மத்திய அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க எங்களுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அழுத்தம் கொடுத்திருக்காருன்றார். அறிவார்ந்த பெருமக்களை, இங்க யூடியூபர்ஸ் ஒருத்தர் இருக்கிறான், நடுநிலையாளர்கள். Naam Tamilar கட்சி இதே சாதிவாரி கணக்கெடுப்பை வீதிதோறும் தெருதோறும் நாங்கள் முழங்கிய போது, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடை போட்டு முழங்கிய போது, ஐயோ சீமான் சாதியாக பிரிக்கிறாரு, சீமான் சாதியவாதி, சீமான் சாதியை வச்சு மக்களை பிரிக்கிறாருன்னு பேசியவர்கள் எல்லாம் இப்பொழுது எங்கு போனீர்கள்? எங்கு போனீங்க? இன்றைக்கு உங்களுடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, சாதிவார் கணக்கெடுப்பு எடுங்கள்னு. நான் ஒன்றை சொல்லுகிறேன் இந்த மண்ணிலே நின்று, நீங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வெறுக்கலாம், நீங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசலாம், விமர்சனங்களை விட்டெறியலாம். ஆனால் அறிவார்ந்த பெருமக்களே, அவர் முன்வைக்கிற தத்துவத்தை ஒருபோதும் உங்களால் இந்த மண்ணில் தகர்த்து விட்டு, உங்களால் தவிர்த்து விட்டு ஒரு அரசியலை செய்யவே முடியாது. நாங்கள் இதுவரை Naam Tamilar கட்சி பேசியதுதான் தமிழ்நாட்டின் அரசியலாக இருக்கிறது. இனிமேல் Naam Tamilar கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டின் அரசியலாக இருக்கும். அறிவார்ந்த பெருமக்களை, ஒன்றே ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இந்த மண்ணில் நான் பழங்குடியினருக்கு எந்த ஒரு சிக்கலையும் நான் உருவாக்கல, நான் அவர்கள் மீது எந்த ஒரு வன்முறையும் ஏவவில்லை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் ஒன்றே ஒன்றை சொல்றேன், எப்பொழுதெல்லாம் இட ஒதுக்கீடு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் மட்டும் 90 மதிப்பெண் எடுக்க வேண்டியது இருக்கு. அவன் மட்டும் 60 மதிப்பெண் எடுத்து உள்ள போயிடுறான் நீங்க சொல்றீங்க பாருங்க, அதுதான் ஆக பெரிய வன்முறை. அந்த வன்முறையை முதல்ல நீங்க கைவிடுங்க. இறுதியாக எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் பழங்குடியின மக்கள் அந்த மலைகளிலிருந்து, காடுகளிலிருந்து, சமவெளி பகுதிகளிலிருந்து அழித்தொழித்து விரட்டி அடிக்கப்பட்டு நிலமிழந்து நிற்கிறார்களோ தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் பூமி தாயை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாமல் தெரிந்து கொண்டு அந்த மக்களுக்கு துணையாக நில்லுங்கள். புரட்சி எப்பொழுதும் வெல்லும். அதை நாளை மலரும் Naam Tamilar அரசு சொல்லும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.